வணக்கம் நண்பர்களே, மஹாபாரத கதைகள் தொடரின் ஒன்பதாம் பகுதியில் இன்று நாம் பழிவாங்கத் துடிக்கும் அம்பாவின் கதை பார்க்கப் போகிறோம். பீஷ்மரால் ஏற்பட்ட துயரங்கள், அவள் இதயத்தில் உருவான கோபமும் நீதிக்காக மேற்கொள்ளும் போராடும் சிந்தனைகளும் இவை அனைத்தும் மகாபாரதத்தின் முக்கிய திருப்புமுனையாக அமைந்துள்ளது. வீடியோவை கடைசி வரை பாருங்கள், அதிரடியான சம்பவங்கள் காத்திருக்கிறது. ஒரே நாளில் தலைகீழாக மாறிய அம்பாவின் வாழ்க்கை இதற்கு காரணமான பீஷ்மரை கொல்ல வேண்டும் என்ற தீராத தாகமாக மாறுவதையும் அதற்காக தன் உயிரையும் கொடுக்கும் அளவிற்கு செல்வதையும் இந்த பகுதியில் நாம் பார்க்க இருக்கிறோம். தனியே தன் கால் போன போக்கில் நடந்த அம்பாவிடமிருந்த விரக்தி நாட்கள் செல்லச் செல்ல ஆற்றாமையாக பொங்கத் துவங்கியது. ஆற்றாமை கோபமாக உருவெடுத்தது. கோபம் வெறியாக மாறியது. அந்த வெறி எப்படியாவது பழிவாங்க வேண்டும் என்ற தணியாத தாகமானது. இப்படியே தொடர்ந்து ஒவ்வொரு இடமாக பீஷ்மரை கொல்வதற்கு தகுந்த வீரனை தேடினாள். ஆனால் பீஷ்மரின் வலிமையை அனைவரும் அறிந்திருந்ததால் ஒருவரும் முன்வரவில்லை. வீரம் மட்டுமின்றி ஒரு வரமும் பீஷ்மருக்கு பக்கபலமாக இருந்தது. தந்தை சாந்தனுவுக்காக தன் வாழ்நாளில் திருமணமே செய்து கொள்ள மாட்டேன் என்ற சபதமேற்று தன் ஆண்மையை தியாகம் செய்த பீஷ்மருக்கு சாந்தனு ஒரு வரம் அளித்திருந்தார். இன்று எனக்காக நீ ஏற்றுக்கொண்டுள்ள தியாகத்திற்காக உனக்கு ஒரு வரம் தர விரும்புகிறேன். நான் கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து தவ வாழ்வை வாழ்ந்திருக்கிறேன். இதனால் எனக்கு கிடைத்திருக்கும் யோக்கியத்தை, எனக்குள் சேர்ந்திருக்கும் சக்தி, இவைகள் அனைத்தையும் பயன்படுத்தி உன் மரணத்தை நீயே நிர்ணயிக்கும் வரத்தை வழங்குகிறேன். நீ எப்போது இறக்க வேண்டும் என்பதையும் தேர்ந்தெடுக்க முடியும். இப்படி ஒரு வரமும் தன்னிகரற்ற வீரமும் நிறைந்த பீஷ்மரை எதிர்த்து நிற்க யாரும் விரும்பவில்லை. பீஷ்மருடன் மோதும் பரசுராமர். தன் முயற்சியில் சற்றும் மனம் தளராத அம்பா பரசுராமரை தேடிக்கொண்டு சென்றாள். பீஷ்மருக்கு போர்க்கலைகளை, குறிப்பாக வில்வித்தையை கற்றுக் கொடுத்தவரே பரசுராமர்தான். பரசுராமரை பார்த்ததும் நெடுஞ்சான்கிடையாக விழுந்து வணங்கி தனக்கு நிகழ்ந்த அவலத்தை எடுத்துச் சொன்னாள் அம்பா. பரசுராமர், கவலை வேண்டாம், உன் வாழ்க்கையை நான் சரி செய்கிறேன் என்றவாறு தன்னை வந்து சந்திக்க பீஷ்மருக்கு அழைப்பு விடுத்தார். வந்ததும் நெடுஞ்சான்கிடையாக விழுந்து வணங்கினார் பீஷ்மர். இதுவரை நீ சத்தியத்தை காப்பாற்றியது போதும், இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள் என்றார் பரசுராமர். முதன்முறையாக பீஷ்மர், நீங்கள் என் குரு, என் தலையை கேட்டால் இப்போதே தந்துவிடுவேன். ஆனால் நான் கொடுத்த வாக்கை மட்டும் மீறச் சொல்லாதீர்கள், என் சத்தியத்தை நானே உடைக்க முடியாது என்றார். மகாபாரதம் முழுவதிலும் நாம் இப்படிப்பட்ட மனிதர்களை சந்திக்கப் போகிறோம். ஒரு முறை வாக்கு கொடுத்தால் அதை எதற்காகவும் எப்போதும் மீற மாட்டார்கள். என்ன நடந்தாலும், என்ன கிடைப்பதாக இருந்தாலும் சரி, தலையே போவதாக இருந்தாலும் சரி, அவரவர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்பதையே முதன்மையானதாக வைத்திருந்தார்கள். எப்படியாவது உயிர் வாழ்ந்தால் போதும் என்ற நிலையிலிருந்து நாகரீகம் என்பதை நோக்கி சமுதாயத்தை நகர்த்திச் செல்ல மக்கள் முயன்று கொண்டிருந்தார்கள். இந்த முயற்சியில் ஒருவரது வார்த்தைக்கும் மிக முக்கியமான இடம் இருந்தது. எந்த சட்டமும் சட்டவரைவும் எழுதப்படாததால் ஒருவர் என்ன சொல்கிறாரோ அதுவே முக்கியம் என்று ஆனது. நான் ஏதாவது சொன்னால் அதை செய்ய வேண்டும், என்ன விலை கொடுத்தாலும் சரி. பொதுவான ஒரு சட்டம் என்பது இல்லாத நிலையில் ஒருவர் கொடுக்கும் வாக்கே அவரை கட்டுப்படுத்தும் சட்டமாக இருந்தது.
ஆனால் பரசுராமருக்கு கீழ்ப்படியாமை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அவர் எப்போதுமே மறுவார்த்தையின்றி கீழ்ப்படிபவர். பரசுராமரின் தந்தை பரசுராமரிடம் தனது சகோதரர்கள் மற்றும் தாயாரின் தலையை கொய்ய சொன்னபோது மறுசிந்தனை இல்லாமல் நால்வரின் தலைகளையும் எடுத்துவிட்டார். அவரது கீழ்ப்படிதலை மெச்சி என்ன வரம் வேண்டும் என்று பரசுராமரிடம் கேட்டார் அவரது தந்தை. என் தாயும் சகோதரர்களும் மீண்டும் உயிருடன் வேண்டும் என்று பரசுராமர் கேட்கவே அவர்களது உயிரை பரசுராமரின் தந்தை மீண்டும் திரும்ப அளித்தார். அவர் வளர்ந்த விதம் அப்படி இருந்ததால் கீழ்ப்படியாமையை ஏற்றுக்கொள்ளவே முடியாதவராக இருந்தார் பரசுராமர். பீஷ்மர் கீழ்ப்படிய விரும்பாததை பார்த்து வெகுண்டெழுந்தார் பரசுராமர். இருவருக்கும் இடையே துவங்கிறது யுத்தம். ஒருவருக்கொருவர் சளைக்காமல் சமபலத்துடன் தொடர்ந்து மோதினார்கள். தான் அறிந்திருந்த வித்தைகள் அனைத்தையும் பீஷ்மருக்கும் கற்றுத் தந்திருந்த பரசுராமர் பீஷ்மரை வெல்ல முடியும் என்பதை உணர்ந்தார். தொடர்ந்து நாட்கணக்கில் நீடித்த யுத்தத்தில் இருவருமே ஒருவரை ஒருவர் வெல்ல முடியாது என்பதை உணர்ந்தார்கள். இதனால் நீ வேறு யாரையாவது தேட வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்ற அம்பாவிடம் தெரிவித்துவிட்டு விலகிக் கொண்டார் பரசுராமர். கார்த்திகேயனின் வரம். பனி போர்த்த இமயமலை பகுதிக்கு சென்று தவத்தில் ஆழ்ந்தாள் அம்பா. வீரத்திற்கு பெயர் பெற்றிருந்த கார்த்திகேயனை நோக்கி தீவிரமாக தன் சாதனாவை தொடர்ந்தாள். அம்பாவின் மனதில் கார்த்திகேயனால் மட்டுமே பீஷ்மரை வெல்ல முடியும் என்று தோன்றியிருந்தது. தீவிர தவம் கார்த்திகேயரை அம்பாவின் முன் வர செய்தது. நீங்கள் எனக்காக பீஷ்மரை கொல்ல வேண்டும் என்றாள் அம்பா. நான் உயிர்களை கொன்ற காலம் கடந்துவிட்டது என்றார் கார்த்திகேயன். கார்த்திகேயனின் கதை உங்களுக்கு தெரியும் தானே? நீதியை நிலைநாட்ட தெற்கு நோக்கி வந்த கார்த்திகேயன் தன் கண்ணில் பட்ட அநீதிகள் அனைத்தையும் துவம்சம் செய்தார். கர்நாடகா மாநிலத்தில் சுப்பிரமணியா என்று அழைக்கப்படும் இடத்திற்கு வந்து சேர்ந்தவர் ரத்தம் தோய்ந்த தனது வாளை கடைசியாக கழுவி இந்த வாள் இனி ரத்தம் பார்க்காது என்றவாறு போரை கைவிட்டு மலை மேல் ஏறினார். குமார பர்வதம் என்று இப்போது அழைக்கப்படும் இந்த மலை மீதுதான் தனது உடலையும் விட்டார். உடலற்ற நிலையில் அம்பாவின் அழைப்பை ஏற்று வந்த கார்த்திகேயர், நான் இப்போது பீஷ்மரை கொல்ல முடியாது, ஆனால் உன் அவல நிலையை போக்கவும் உன் பக்திக்காகவும் ஒரு வரம் அளிக்கிறேன் என்றவாறு ஒரு தாமரை மாலையை அளித்து, இந்த மாலையை அணிபவரால் பீஷ்மரை கொல்ல முடியும் என்றார். மறுபடியும் மாலையுடன் இந்த முறை கைகளில் தாமரை மாலையை ஏந்தியபடி கிராமம் கிராமமாக ஊர் ஊராக யாராவது இந்த மாலையை அணிந்து கொண்டு பீஷ்மரை கொல்ல விரும்புகிறீர்களா என்று கேட்டு அலைய துவங்கினாள் அம்பா. மனதில் எழுந்த பெரும் நம்பிக்கையுடன் கையில் மாலையை ஏந்தி மீண்டும் தன் தேடலை துவங்கினாள் அம்பா. அம்பாவுக்கும் மாலைகளுக்கும் ஏதோ பொருந்தவில்லை போலிருக்கிறது. முதன்முறை மாலையை ஏந்திய போது அம்பாவின் வாழ்க்கையே தடம் புரண்டது. மறுபடியும் மாலையுடன் இந்த முறை கைகளில் தாமரை மாலையை ஏந்தியபடி கிராமம் கிராமமாக ஊர் ஊராக யாராவது இந்த மாலையை அணிந்து கொண்டு பீஷ்மரை கொல்ல விரும்புகிறீர்களா என்று கேட்டு அலையத் துவங்கினாள் அம்பா. ஆனால் யாருமே அந்த மாலையை தொடக்கூட விரும்பவில்லை. கையில் மாலையுடன் தொடர்ந்த அம்பாவின் பயணம் அப்போது பாரத பூமியில் இரண்டாவது பெரிய சாம்ராஜ்யமாக இருந்த பாஞ்சால தேசத்தின் அரசனான துருபதன் அரசவைக்கு வந்து சேர்ந்தது. ஆனால் அம்பாவைப் பற்றி ஏற்கனவே பரவியிருந்த செய்திகளால் அம்பா இருந்த திசையில் கூட துருபதன் வர விரும்பவில்லை.
பீஷ்மரின் ரத்தத்தின் மீது தீராத தாகத்துடன் கிட்டத்தட்ட பேயாக அலைந்த அம்பாவுக்கு துருபதன் தன்னை பார்ப்பதை கூட தவிர்ப்பதைக் கண்டதும் நம்பிக்கை முற்றிலுமாக குலைந்தது. ஏமாற்றத்தின் உச்சத்திற்குச் சென்ற அம்பா அரசவையிலிருந்த தூண்களில் ஒன்றில் தாமரை மாலையை அணிவித்துவிட்டு மீண்டும் தனியே மனம் சோர்ந்து நேராக இமயமலைக்கு நோக்கிச் சென்றாள். அம்பா அரண்மனையிலேயே விட்டுச் சென்ற தாமரை மாலை எப்போதுமே அப்போது மலர்ந்த போலவே முழு மலர்ச்சியுடன் இருந்தது. இதனால் பயந்து போன துருபதன் அந்த மாலையை தொடவோ அல்லது அதனுடன் எந்த வகையிலும் சம்பந்தப்படவோ யாரும் விரும்பவில்லை. அங்கிருந்தவர்கள் மாலைக்கு தினமும் விளக்கேற்றி வழிபட்ட துவங்கினார்கள். ஆனால் அந்த தாமரை மாலையை தொடவோ அல்லது அதனுடன் எந்த வகையிலும் சம்பந்தப்படவோ யாரும் விரும்பவில்லை. இமயமலைக்கு வந்து அமர்ந்த அம்பா கடும் தவம் இயற்றத் துவங்கினாள். அழகும் இளமையுமான பெண்ணாக இருந்த அம்பாவின் உடலில் இப்போது எலும்புகள் மட்டுமே எஞ்சியிருந்தது. வெறும் எலும்பும் சதையுமாக அமர்ந்து சிவனை அழைத்தாள் அம்பா. சிவனே நேரில் வந்தார். நீங்கள் பீஷ்மரை கொல்ல வேண்டும் என்றாள் அம்பா. உன் கையால் பீஷ்மரை கொல்ல உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அது எப்படி இருக்கும்? நான் கொல்வதை விட நீ பீஷ்மரை கொன்றால் பழிவாங்கிய திருப்தியை நீ இன்னும் அதிகமாக ருசிப்பாயே என்றார் சிவன். அம்பாவின் கண்கள் மின்னினாலும் சிறிது தயங்கினாள். ஆனால் அது எப்படி முடியும்? நானோ ஒரு பெண், அவனோ ஒரு வீரன், என்னால் எப்படி கொல்ல முடியும் என்றாள். அடுத்த பிறவியில் உன்னால் கொல்ல முடியும் என்ற வரத்தை நான் தருகிறேன். ஆனால் எனது அடுத்த பிறவியில் இது எல்லாமே எனக்கு நினைவுக்கே வராதே, என்னால் எப்படி பழி தீர்க்கும் இனிமையை ருசிக்க முடியும் என்று கேட்டாள் அம்பா. கவலை வேண்டாம், அது என் பொறுப்பு. சரியான நேரம் வரும்போது நான் உன் நினைவுக்கு கொண்டு வருவேன். பழிக்கு பழி தீர்க்கும் இனிமையை நீ உணர்வாய். இதுவரை நீ அனுபவித்த துன்பங்களுக்காக அந்த திருப்தி உனக்கு கிடைக்கும் என்றார் சிவன். இந்த உறுதியை கேட்டதும் மீண்டும் வருவதற்காக அங்கேயே அமர்ந்து தன் உடலை உதறினாள் அம்பா. இதுதான் பழிவாங்கத் துடிக்கும் அம்பாவின் கதை. அவளின் கோபமும் தீரா நோக்கமும் பீஷ்மரின் வரலாற்றையும் மகாபாரதத்தின் பின்னர் நிகழும் சம்பவங்களையும் பெரிதும் பாதித்தது. இந்த கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள். அடுத்த பகுதியில் மகாபாரதத்தின் இன்னொரு அற்புதமான கதையுடன் சந்திப்போம். நன்றி.